ஹாய் கைஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, திருப்பதியில் இருக்கிற ஒரு பெரிய பார்க்கு தாங்க போயிருந்தோம். அர்பன் ஹார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த பார்க்கு நேம் வந்து. இந்த போர்டில் இருக்கிற நேம் வந்து தெலுங்குல இருக்குது, அது எனக்கு தெரியல. தெரிஞ்சவங்க கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுதாங்க என்ட்ரன்ஸு. இது வந்து டிக்கெட்ஸு, யார் யாருக்கு என்னென்ன டிக்கெட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து உள்ள உள்ளே வந்து என்ன விளையாட்டு பொருள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போர்டு வச்சுருக்காங்க. ஓகே வியூவர்ஸ், இதுதான் என்ட்ரன்ஸு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் டூல்ஸ்லாம் ஃபஸ்ட்டு வச்சுருந்தாங்க. நம்ம நார்மலாகவே பார்க்கில் வந்து இந்த மாதிரி டூல்ஸ்லாம் இப்போ நிறைய செட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தாங்க அங்கேயும் செட் பண்ணி செட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் அது மட்டும் நாங்கள் விடுவோமா, அதையும் விளையாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பசங்க வந்து அங்கேயும் விளையாடிட்டு இருந்தாங்க. ஜாலியாகவே என்ஜாய் பண்ணிட்டோம். இது பார்த்தீங்களா, அஸ்மா வந்து ஒரு ஒரு எக்ஸசைஸ் டூலாக போயிட்டு எல்லாமே நான் செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு பார்த்துட்டே இருந்தாங்க. பாருங்க, ரயானும் அப்படிதாங்க. நான் சின்னதாக இருந்தாலும் அதிலெல்லாம் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் விடவே இல்லை. ஸோ நீங்களும் இந்த மாதிரிலாம் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து பழங்காலத்து வீடு தாங்க. இந்த மாதிரி வீடெலாம் இப்போ பார்க்க முடியாது, கிராமத்தில் நீங்கள் பார்க்கலாம். அந்த பார்க்கில் வந்து இது ஒரு ஸ்பெஷலாக சொல்லலாம். பழங்காலத்தில் இருக்கிற மாதிரிலாம் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. இது வந்து பாண்டா ரைடுங்க. பாண்டா ரைடுன்னா இது எல்லா பார்க் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து சுற்றி காமிக்கும், அந்த மாதிரி ரைடு தான். ஆனால் நடந்து போனதாங்க அது ஒரு ஜாலி. எல்லாமே எல்லா ரைடும் பார்க் மாதிரி இல்லைங்க, ஒரு எக்ஸிபிஷனுக்கு போன ஃபீல் தான் இங்கே இருந்தது. எக்ஸிபிஷனில் உங்களுக்கு என்னென்ன இருக்குமோ எல்லாமே இங்கே இருக்குது. நாங்கள் வந்து போகும்போது அப்படியே லைனாக பார்த்துட்டு போயிடலாம், வரும்போது வந்து ஃபுல்லாக ஒரு ஒரு விளையாட்டாக விளையாடிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டே போயிட்டோங்க. ஏன்னா போகும்போதே நம்ம ஒரு ஒரு ரைடாக விளையாடிட்டோம்னா அதுக்கு நெக்ஸ்ட்டு பார்க்கறதுக்கு வந்து டைம் பத்தாமல் போயிடும். அதனால் நாங்கள் அப்படியே பார்த்துட்டே போயிட்டோம். இதுதாங்க நான் சொன்னேன் இல்லைங்களா, பழங்காலத்து மனுஷங்கள்லாம் என்னென்ன ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பசங்களுக்கெல்லாம் இப்போ இருக்கிற பசங்களுக்கு தெரியாது. அதெல்லாம் ஸ்டாச்சுவாக பண்ணி இங்கே வச்சுருக்காங்க. அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது, பார்க்க வேண்டிய விஷயங்க இதெல்லாம். கண்டிப்பாக நீங்கள் திருப்பதிக்கு போனீங்கன்னா இந்த பார்க்கு போயிட்டு வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் வந்து நெக்ஸ்ட் இங்கே என்ன ஸ்பெஷல்னா, நெக்ஸ்ட்டு போட்டிங் இருக்குங்க இங்கே. அதுதான் ரொம்ப பெரிய ஸ்பெஷலு. போட்டிங்காகவே சில பேர் வந்து இந்த பார்க்கு கண்டிப்பாக போவாங்க. வாங்க நெக்ஸ்ட்டு நம்ம ஃபுல்லாகவே இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போட்டிங் ரைடு போகிறது எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொன்னேன் இல்லைங்களா பார்க்குன்னு சொல்லிட்டு, இப்போ தாங்க நம்ம பார்க் செக்ஷனுக்கே வந்திருக்கோம். இவ்வளோ நேரம் பார்த்தது ஃபுல்லாகவே ரைடு என்னென்ன இருக்குது அப்படின்னு தாங்க பார்த்தோம். இப்போ தாங்க நம்ம பார்க்குக்கே வந்திருக்கோம். இதுவும் வந்து பெருசாக இருக்குது. என்னென்ன நமக்கு பார்க்கில் இருக்குமோ எல்லா விஷயமும் இங்கே இருக்குது. அதோட அதிகமாகவே இருக்கு இருக்குது. பசங்க வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பரான இடம்னு சொல்லலாம். டூ இன் ஒன் கிடையாதுங்க, த்ரீ இன் ஒன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மூணுமே இருக்குது. எக்ஸிபிஷன், பார்க்கு ப்ளஸ் வந்து போட்டிங்கு மூணுமே செமையாக என்ஜாய் பண்ணுற இடம் தான். ஸோ நல்லாவே என்ஜாய் பண்ணிட்டாங்க நம்ம பசங்க. போனால் இந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு வந்துடணுங்க. ஏன்னா நம்ம தேடி தேடி போனால் கூட இந்த மாதிரி இடம் வந்து நமக்கு கிடைக்காது. ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு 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 இடத்துக்கு போக வேண்டியதாக இருக்கும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. மூணுமே ஒரே இடத்துல நமக்கு கிடைச்சிடுது. இது வந்து போட்டிங்காக யூஸ் பண்ணுற போட் போல் இருக்குது. சரியில்லைன்னு சொல்லிட்டு பார்க்கில் வச்சுட்டு இருந்தாங்க. அதையும் நம்ம விடுவோமா, அங்கேயும் போயிட்டு செல்ஃபிலாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதுதாங்க நான் போட்டிங் ரைடு. வாங்க, அங்கேயும் நாங்கள் போகாமல் இல்லை, அங்கேயும் போயிட்டு வந்துட்டோம். ஒரு ஆளுக்கு வந்து எவ்வளோ காஸ்ட்டு சொன்னாங்க, அது எனக்கு ஞாபகம் இல்லைங்க. ரயானும் அஸ்மாவும் எப்போ போகலாம் எப்போ போகலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வமாக இருந்தாங்க. நானும் அப்படி தான் இருந்தேன். ஆனால் லைட்டாக எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. தண்ணினாவே எனக்கு கொஞ்சம் லைட்டாக பயம்தான். ஸோ அவங்க வந்து ரொம்ப கொஞ்சம் ஜாலியாகவே வந்தாங்க. பசங்க முன்னாடி நம்ம பயத்தை காமிச்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சரி சொல்லிட்டு நானும் அப்படியே பயப்படாமையே எவ்வளோ நேரம் நடிக்கிறது அந்த மாதிரி தாங்க போயிட்டு வந்தேன். சரி ஃபைனலாக போய் உக்காந்துட்டோம். உக்காந்துட்ட அப்புறம் கொஞ்ச நேரம் கொஞ்சம் லைட்டாக பயம் இருந்தது. அதுக்கப்புறம் ஜாலியாக இருந்தது. இன்னொரு ரைடு போகலாமா அப்படின்னு இருந்தது. ரொம்ப சூப்பராகவே என்ஜாய் பண்ணிட்டோம். அது நாம் நாம்பளே தான் ஓட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அவர் வந்து பின்னாடி உக்காந்து வருவார் அப்படின்னு சொன்னாங்க. சரி அது போதும், யாருன்னா ஒருத்தர் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கு என் ஹஸ்பண்ட் வந்து இருந்தால் மட்டும் அவர் என்ன செய்ய போகிறாரு, விழுந்தா அப்படியே உள்ளே போக வேண்டியதான், அவர் மட்டும் என்ன செய்ய போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இருந்தாலும் அவர் இருக்காரு அப்படின்னு சொல்லி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைரியம் தான். சரின்னு சொல்லிட்டு ஃபைனலாக கிளம்பியாச்சு. ரைடு வந்து சூப்பராக இருந்தது. போட்டிங் வந்து செம்மையாக இருந்ததுங்க. செம்மையாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டோம். நீங்களும் இந்த மாதிரி இடத்துக்குலாம் போனீங்கன்னா மிஸ் பண்ணிட மிஸ் பண்ணிடாதீங்க. பயந்தல் பயந்தெல்லாம் போகாமல் இருந்துடாதீங்க. ஏன்னா ரொம்ப ஜாலியாக இருந்தது. சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டோம். அஸ்மாவுக்கும் ரயானுக்கும் வந்து சொல்லவே முடியாது, அந்த மாதிரி வந்து என்ஜாய் பண்ணிட்டாங்க. ஏன்னா அஸ்மா வந்து மேலே தான் உக்காந்துட்டு வருவேன், நான் உள்ளெல்லாம் உட்கார மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலேயே உட்காந்துட்டு வந்தா. எனக்கு தான் பயமாக இருந்தது, விழுந்துட போகிறாளோ அப்படின்னு சொல்லிட்டு. இல்லவே இல்லை, நான் மேலே தான் உட்காந்து வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே தாங்க உட்காந்து வந்தா. ஃபைனலாக முடிய போது போட்டிங்கு. ஸோ இறங்க போகிறோம் அப்படின்னு நினைக்கும் போது கஷ்டமாக தான் இருந்தது. இன்னொரு ரைடு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தது. ஆனால் இறங்கும் போதும் ஏறும் போதும் கொஞ்சம் பயமாக தான் இருந்தது, கொஞ்சம் ஷேக் ஆகிற மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம போனது வந்து இந்த ட்ரெயின் ரைடு தாங்க. பசங்களுக்கு வந்து இது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதில் தான் போனாங்க. உள்ளே வந்து நான் சொன்ன மாதிரி என்ட்ரன்ஸ்லேயே போர்டு இருக்குங்க, டிக்கெட்ஸ்லாம் என்ன இந்த ரைடுக்கு என்னென்ன டிக்கெட்ஸ் அப்படி சொல்லிட்டு. உள்ளே அந்த டிக்கெட்ஸ் வாங்கி தான் இந்த ரைடுக்கெல்லாம் போகணும். கண்டிப்பாக ஃப்ரீலாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து ஜம்பிங்கு, இது வந்து நம்ம ஊர்லேயே நிறையவே இருக்குது. ஜம்பிங்லாம் நிறைய பண்ணிட்டாங்க. இதில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜம்பிங்கில் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டாங்க. ஸோ இந்த ஜம்பிங்லேயும் போயிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டேஷிங் கார் தான். டேஷிங் காரில் வந்து கார் ஓட்டணுன்னா ரயானுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ டேஷிங் காரில் தான் போயிட்டு வந்தான். ரயான் ஜாலியா?
ஜாலி.
ஆஹ் ரொம்ப ஜாலியாக போயிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த பாலில் போனோம் அப்படின்னு சொன்னால், வேணாம்ப்பா நீ தண்ணியில் விழுந்துருவ அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தான் விடலை. ஸோ இந்த செல்ஃபி எடுக்கிற இடத்துலலாம் போயிட்டு நின்று செல்ஃபிலாம் எடுத்து எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு நாங்கள் வந்துட்டோம். எங்கெங்கே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே வியூவர்ஸ், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் ஷேர் பண்ணுங்கள்.
Thank you, bye.